நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம ஒரே ஒருத்தரை பற்றி மட்டும்தான் சொல்லணும். என்ன, because the very gift of life, மித்ராவோட லைஃப்பில் கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னா அது சித்ரா அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள்லாம் வேறு யாராவது சொல்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையுமே சித்ரா மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ அந்த விதத்தில் நான் சொல்கிறேன், சித்ரா மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரேர் கிடைக்கிறது. So super. சரி, ஓகே, இதெல்லாம் நம்ம பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா சொன்னதெல்லாம் கேட்டுட்டு மித்ரா வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பெருசாக அது எப்படி சொல்கிறது, அந்த கேம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்வால்மெண்ட்டு பெருசாக அவங்களால இருக்கும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி சேடாக டல்லாக அப்படி தான் இருப்பாங்க. சரின்ட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்குமே அந்த கேம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவாங்க. சரின்ட்டு மேனேஜ் பண்ணிவிட்டு ஈவினிங் ஆனதும் எல்லோரும் கிளம்பிடுவாங்க. கிளம்புனதும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வருவாங்க. வந்ததுமே உள்ளே உள்ளே என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா மித்ராவோட ஜூனியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அக்கா உங்களுக்காக தரணி அக்கா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ரூமில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ தானடா உள்ளே வந்தேன், அதுக்குள்ளேயேவா? ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா மித்ரா எப்படின்னா அவங்க வந்ததும் கிளாஸ் ரூம்க்கோ இல்லை வேறு எங்கேயாவது போகிற கேட்டகரி கிடையாது, டேரெக்டாக கிரவுண்டு தான். அங்கே போயிட்டு மரத்துக்கடியில் எல்லாத்தையும் அந்த பேக்கெல்லாம் தூக்கி போட்டு அங்கே டேரெக்டாக பால்ஸ் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி பால்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி தான் அவங்க. ஸோ இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே பூந்ததும் அவங்க சொன்னதுமே பார்த்தீங்கன்னா நேராக அங்கே போவாங்க. போனதுக்கப்புறம் அந்த வாசல் கிட்ட அப்படின்னு தலை குனிஞ்சு நின்றுட்டுருப்பாங்க சைலண்ட்டாக. பெருசாக பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருக்கும் போக மாட்டாங்க, உள்ளே போக மாட்டாங்க. ஜஸ்ட்டு அந்த வாசல் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சைலண்ட்டாக நிற்பாங்க. அவங்க உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மித் தரணி வந்து கையை கட்டிட்டு நின்றுட்டுருப்பாங்க. என்ன ஏன் அங்கேயே நிற்கிற, உள்ளே வர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க எதுவுமே பேசாமல் தலை கீழே குனிஞ்சு போட்டுக்கிட்டே அப்படியே போவாங்க சைலண்ட்டாக. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏன் இப்படி முகத்தை தொங்க போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போவும் எதுவும் பேச மாட்டாங்க. அப்போவும் சைலண்ட்டாக இருப்பாங்க. நான் உன்கிட்ட தான் பேசிகிட்ருக்கேன், இங்கே என்னை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துக்கிட்டு எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருப்பாங்க. சைலண்ட்டாக இருந்துட்டு ஏன் இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்ருக்க, என்னை பாரு அப்படின்னு தரணி சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து கீழே தலையை தொங்க போட்டுட்டு அவங்கள பார்க்கவே மாட்டாங்க.
மித்ரா என்னை பாருன்னு சொன்னேன் அப்படிம்பாங்க. ம் பார்க்க மாட்டாங்க. ஏய் மித்ரா, நான் உன்கிட்ட தான் பேசிகிட்ருக்கேன், என்னை பாரு, ஒரு வாட்டி என் ஃபேஸை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்ததும் பார்த்தீங்க அப்படின்னா மித்ராவோட கண்ணில் தண்ணி அப்படி செம்மையாக ஊற்று ஊற்றுன்னு ஊற்றும், பயங்கரமாக அழுவாங்க. அவங்க உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எதுவுமே பேச மாட்டாங்க. சும்மா அவன் அந்த கண்ணுலேருந்து அந்த தண்ணி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றும். தரணி ஆப்போசிட்டில் நின்றுட்டுருப்பாங்க இல்லையா, ஏய் மித்ரா எதுக்குடி அழுவுற, ஏய் இங்கே பாரு, என்னை பாரு, நான் தான் பேசிகிட்ருக்கேன்னா என்னை பாரு, என் ஃபேஸை பாரு ஒரு வாட்டி ப்ளீஸ் டி என்னை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸை வந்து தூ அவங்க கீழே குனிஞ்சு போட்டுருப்பாங்க, அவங்கள தூக்கி தூக்கி விடுவாங்க. நான் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏய் இப்போ எதுக்கு அழுவுற நீ, இங்கே என்னை பாரு, ஐயோ ஏய் எதுக்குடி அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உடனே ஹக் பண்ணிவிட்டு, ஏய் மித்ரா ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸாக இரு, ப்ளீஸ் அழுகாத, ரிலாக்ஸாக இருடி அப்படிம்பாங்க தரணி. அப்போது அவங்களுக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக அழுவாங்க. அவங்க அழுவுறது இவங்களுக்கே ஷாக் ஆகிடும். ஏய் நீயாடி அழுவுற, நீ எதுக்குமே அசரவே மாட்டியேடி, இப்படி அழுவுற, நீ அவ்வளோ சீக்கிரத்துக்கு அசர்ற ஆள் கிடையாதேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. இப்போ இருந்துட்டு அவங்க அப்பவும் அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த அழுகும்போது பார்த்திங்கன்னா அந்த தரணியை ரொம்ப டைட்டாக ஹக் பண்ணுவாங்க நல்லா. அந்த ஒரு ஃபீலிங்ஸில் எமோஷ்னலாக ஒரு இன்னும் நிறைய விதமான எமோஷ்னல் இருக்குது, அது சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி எமோஷ்னல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல. அப்படிங்கிறத தாண்டி நான் சொல்கிறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எப்போவுமே ஒரே உதாரணத்தை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும் இல்லையா. ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்னா அது நிறைய பேருக்கிட்ட அதை ஷேர் பண்ணுறதையும் தாண்டி நமக்கு பிடிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது அப்போ அவங்கள ஹக் பண்ணோம் அப்படின்னா அந்த ஹக்கு எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இரும்போட காந்தம் ஒட்டுனா எந்த அளவுக்கு அந்த டைட்னஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு டைட்னஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ மித்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள செம்மையாக பயங்கரமாக டைட் ஹக் பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, ஏய் இதுக்காகவாடி போய் அழுதுட்ருக்க, ஆ ஜஸ்ட்டு ஃபங்க்ஷன்ஸ், இதுக்கு போய் அழுவலாமா, ஆ பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷன் இல்லைன்னா என்ன, என்ன இப்போ நேரில் வந்து பார்க்க முடியல என்ன, ஃபோட்டோவில் பாரு, இங்கே பாரு நான் ஃபோட்டோஸ் கூட எடுத்திருக்கேன், எப்பயாச்சும் நீ வீட்டுக்கு வரும்போது ஃபோட்டோவில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது உண்மையிலுமே எனக்கு உண்மையிலே கோவம் இல்லை. அப் அந்த ரியாக்ஷனில் அவங்க வந்து எதுவுமே பேச அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பேசாமல் அந்த அழுதுகிட்டே ம்ஹும் ம்ஹும் அவ்வளோதான், இதுதான் வாய்ஸே வரும், பெருசாக வேறு எதுவுமே வராது. ஸோ இப்படி தான் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அழுதுகிட்டே இருப்பாங்க.
அப்படிங்கிற மாதிரி. ஏய் நான் தான் சொல்கிறேன்ல கேளுடி, இதுக்கெல்லாம் போய் இப்படி சின்ன குழந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்காதடி, நீ அழுத எனக்கே சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக. ஏய் என் செல்லம் இல்லை, என் தங்கம் இல்லை, நான் சொல்கிறது கேளு, அழுகாத, சரி ஓகே நான் மன்னிச்சிட்டேன், எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, நீ வரல அப்படிங்கிறது, ஸோ ப்ளீஸ் டி அழுகாதடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சமாக நார்மலாகி அவங்க பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையாக தான் சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் எனக்கு உண்மையாலுமே கோவம் இல்லை, நான் எதிர்பார்த்தேன் தான் நீ வருவேன்னு, பட் எல்லா டைம்லேயும் சுச்சுவேஷன் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, எனக்கு புரியுது உனக்கு மேட்ச் வேறு இருக்குது, ஸோ மேபி உனக்கு ப்ராக்டிஸ்னால நீ வராமல் போயிருப்ப, பரவாயில்ல நான் நேற்று புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பேன், பட் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன், ஸோ ப்ளீஸ் நேற்று உன் மேலே இருந்த கோவத்தில் தான் நான் வரக்கூட இல்லை ஸ்கூலுக்கு, அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், ஸோ அது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு, சரி அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நான் வந்தேன். ஸோ வந்தேன் உன்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு தான் நான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நீ நேற்று ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் நான் வந்ததும் வராதமா உன்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நேராக இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்போ உடனே கண்ணு தண்ணியெல்லாம் இவங்க தொடச்சி விட்டுட்டு, ஏய் இதுக்கெல்லாம் போய் யாராச்சும் அழுவலாமா, சின்ன குழந்த மாதிரி, நீ எவ்வளோ கம்பீரமாக இருப்ப தெரியுமா, நீ பால் விளையாடும்போது உன்கிட்ட இருக்கிற அந்த வேகம், ஒரு விவேகம், அந்த கம்பீரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என்னடான்னா இப்படி அழுதுட்ருக்க, ஐயோ நீ அழுமூஞ்சியா, நீ நீ அழுமூஞ்சின்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ச்சீ நீ அழுமூஞ்சின்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை பார்த்துருக்க கூட மாட்டேன், நீ எல்லாத்துலேயும் போல்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு நினச்சேன், இப்போ என்னடான்னா இப்படி அழுதுட்ருக்க, நீ அழுமூஞ்சியாக இருந்தால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. ஏய் நான் அழுமூஞ்சியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அழுமூஞ்சி இல்லாமல் இப்போ இவ்வளோ நேரம் யார் அழுதாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. நான் தான் அழுதேன், பட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நான் வந்திருக்கணும்ல, ஏன்னா நீ ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பல்ல, சாரிடி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லுவாங்க. It's ஓகேடி, நோ ப்ராப்ளம் இல்லை, என் தங்கம் இல்லை, ம் இப்போ நீ நார்மலாக ஆகிட்டல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ம் I'm okay தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. ம் இன்றைக்கி மட்டும் தான் அழுதியா, நேற்று கூட அழுதுட்டு இருந்தியா அழுமூஞ்சி அப்படிம்பாங்க. ஏய் என்ன நீ என்ன அழுமூஞ்சி அழுமூஞ்சிங்கிற, நான் ஒன்றும் அழுமூஞ்சி கிடையாது அப்படிம்பாங்க. ஆஹா நீ அழுமூஞ்சி இல்லை, இதை நான் நம்பணும், இவ்வளோ நேரம் யாரும் அழுதுட்டு இருந்தாங்க, நேற்று கூட யாரோ அழுதாங்களாமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நேற்று அழுதனா, நேற்று அழுதது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, அப்போ நேற்று நீ அழுத அப்படி தானே, இல்லையே அப்படிம்பாங்க மித்ரா. என்ன இல்லையே அப்படின்னு சொல்கிற, நீ அழுதது தான் நல்லா தெரியுது, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க கொஞ்ச நேரம். அப்புறம் நேற்று ஃபங்க்ஷனெல்லாம் எப்படி போச்சு அ அதை பற்றி கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு கொஞ்சமாக ஏ சாரிடி அப்படின்னு மறுபடியும் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்பா இன்னும் அதையே நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ம் சரி நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களோட தலையை ஒரு மாதிரி அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுவாங்கள்ல, இந்த ஜென்ஸுக்கு தலை பண்ணி விடுவாங்கள்ல, குட்டி குட்டி பசங்களுக்கு ஒரு மாதிரி தலையில் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தரணி வந்து மித்ராவுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏய் இது நல்லா இருக்குடி, இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருப்பாங்க. ஆமாம், சின்ன குழந்தை இப்படி தலையை நீவி விட்டுட்டு இருந்தால் நீங்கள் மாட்டும் ரசிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் நீ பண்ணால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம் ம், இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது, இருந்த வரைக்கும் போதும், சரி கிளாஸுக்கு டைம் ஆச்சு போகலாமா அப்படிம்பாங்க. ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் இரு, நேற்றே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் தெரியுமா அப்படிம்பாங்க. மறுபடியும் நேற்று கதை ஏன் ஸ்டார்ட் பண்ணுற அப்படி. நான் கூட நீ வந்ததும் என் கூட சண்டை போடுவியே, காய்ச்சி மூச்சி கத்துவேன்னு நினச்சேன், ஆனால் நீ என்னடானா இவ்வளோ நார்மலாக எப்படி எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே பாரு மித்ரா, நான் உன்னை ஸ்டார்டிங்லேருந்து என் கூட நீ அரட்டை அடிக்கிற ஃப்ரெண்டாவோ இல்லை என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஃப்ரெண்டாவோ நான் உன்னை பார்க்கல. ஸ்டா உன்னை எனக்கு பிடிச்சதே உன்னோட கேம்ஸில் நீ இருக்கிற அந்த வேகம் விவேகம், அந்த ஆட்டத்துக்கு நீ கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், உன்னோட லைஃபுக்கு நீ கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், இதெல்லாம் பார்த்து தான் எனக்கு உன்னை பிடிச்சதே பிடிச்சி போச்சு. இதெல்லாம் நான் உன்னை பார்த்தேன், ஆனால் உன்னை ஏன் எனக்கு பிடிச்சிச்சி அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீ எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், என் கூட மட்டும் இருக்கணும்னு நான் எப்படி அப்படியெல்லாம் நினப்பேன்? நான் இந்த மாதிரியெல்லாம் நினைக்கல. பட் என்ன நீ வருவ அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், வரல, பரவாயில்ல, நான் எனக்கு புரியுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. உண்மையாலுமே ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உண்மையாலுமே ப்ராப்ளம் இல்லடி, எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ம் ரொம்ப thanks D, ரொம்ப thanks D, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீ இந்த அளவுக்கு என் கூட பேசுவ அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ எங்கே ரொம்ப கோவப்படுவியோன்னு நினச்சேன், பட் இப்போது நீ ரொம்ப நார்மலாக இருக்கிறத பார்த்து எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிலடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. சொல்கிறதுக்கப்புறம் இதை நான் சொல்கிறதுக்கு என்னடி இருக்குது, because நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்.
இந்த லவ்வில் இந்த ஃபைட் இதெல்லாம் வர்றது சகஜம்தான், எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கிறதும் சகஜம்தான். லவ்வுனால எக்ஸ்பெக்டேஷன் இருக்க தானே செய்யும், எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னா அங்கே லவ்வே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம் அதுக்காக எல்லா லவ்வையும் எல்லா எக்ஸ்பெக்டேஷனும் நடத்தணும் நடக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சிலர் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் நடக்கலை, நான் எதிர்பார்த்தது நடக்கலை அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகி சண்டை போட்டு பிரிஞ்சு கூட பிரிஞ்சு போவாங்க. பட் நம்ம அப்படி இருக்க மாட்டோம், எனக்கு தெரியும், என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியும், சுச்சுவேஷன் என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு சில்லித்தனமான விஷயத்துக்கெல்லாம் உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை அவ்வளோ சீக்கிரத்துக்கு நான் ரிலீஸ் பண்ணுவேன்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. என்னது ரிலீஸ் பண்ண போறியா அப்படின்னு ரிலீஸ் பண்ண மாட்டியா, புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உன்னை நான் எனக்குள்ளே பூட்டி வச்சுருக்கேன், என்னோடய வித்தவுட் பெர்மிஷன் நீ எங்கேயும் போக முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உன்னை அந்த பூட்டி வச்சதுலேருந்து சிறைக்குள்ளே இருந்தெல்லாம் நான் உன்னை வெளியில் விட மாட்டேன். சங்கிலி போட்டு இரும்பு சங்கிலி போட்டு நான் கட்டி வச்சுருக்கேன், உன்னை அவ்வளோ சீக்கிரத்துக்கு நான் யாருக்கு கொடுக்கவும் மாட்டேன், உன்னையும் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஹா அப்படியா, ஒரு வேளை நான் சங்கிலியை அறுத்துக்கிட்டு போனால் அப்போ என்ன பண்ணுவேன், உன் காலை உடச்சிடுவேன் அப்படிம்பாங்க. போவியா, உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா, என்னை விட்டு உன்னால் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ம் போகலாம், லைனில் தான் நமக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல, போகிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே காதை பிடிச்சி திருகி, ஆ ஏய் வலிக்குதுடி போவ, ஏய் சும்மா சொன்னேன்டி அப்படிம்பாங்க. நீ சும்மா கூட இந்த மாதிரி வார்த்தை சொல்லக்கூடாது, இனிமேல் சொல்லுவேன் இந்த மாதிரி, ஆ சொல்லுவ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு காதை திருகுவாங்க. ஓ ஐயோ ஏ வலிக்குதுடி அப்பா, இனிமேல் நான் மறந்து கூட தூக்கத்தில் கூட சொல்ல மாட்டேன்டி, ப்ளீஸ்டி, உன்னை தவிர நான் வேறு யாரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்டி, ப்ளீஸ்டி நம்புடியா, வலிக்குதுடி வலிக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் லவ்வர்ஸ்கிட்ட இந்த மாதிரி அடி வாங்குறதெல்லாம் சகஜம்ப்பா. இவங்களும் வந்துட்டு ம் இனிமேல் இன்னொரு வார்த்தை அப்படி சொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ம் சரி சரி, இனிமேல் நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்கும் உன்னை விட்டு போகிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. விரும்பித்தான் பாரேன் அப்படிம்பாங்க. சேச்சே நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ம் சரி ரொம்ப நேரம் பேசியாச்சு போகலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே போகிறது, சும்மா போகலாமா போகலாமான்னா அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் என்ன பண்ண போகிற, இங்கேயே உட்காந்துட்டு இருந்தா எனக்கு கிளாஸ் போய்டும், நான் நல்லா படித்து மார்க் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் நீ ஆல்ரெடி கிளாஸ் டாப்பர், அப்புறம் என்ன உனக்கு ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் எல்லாம் சும்மா, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் கஷ்டம், கிளாஸ்க்கு போகாமலே பாஸ் ஆகிறதே பெரும்பாடாக இருக்குது, எங்களை சொ எங்க சொல்லப்போனால் எங்களை விட நீங்கள் தான்ப்பா பெஸ்ட்டு அப்படிம்பாங்க. ஆ நாங்கள் பெஸ்ட்டா? ஆமாம், கிளாஸுக்கே வராமல் பாஸ் மார்க் எடுக்கிறீங்க, நாங்கள் கிளாஸுக்கே போனாலும் ஃபுல் மார்க் எடுக்க முடியல அப்படிம்பாங்க. ஏய் இந்த ஃபஸ்ட்டு மார்க் செகண்ட் மார்க் எடுக்கிற பிள்ளைங்க இருக்கு இருக்காங்க பாருங்க, எவ்வளோதான் மார்க் வந்தாலும் உங்களுக்கு குறையாதாண்டி இருக்கும், அப்பா உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. அது அப்படி தான், நான் மறுபடியும் கிளாஸ் ஃபஸ்ட்டு எடுக்கணுமா வேணாமா? ஏய் கண்டிப்பாக நீ எடுக்கணும்டி, அப்போ தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் அதுலேயும் ஒரு பெருமை, ஏன் கிளாஸ் ஃபஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டு திரிவேன். ஆமாம் ஆமாம் திரிவே திரிவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புதும்பாங்க. கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் நெருக்கமாக நிற்க வச்சுக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்பாங்க. எங்கே போகிறியா? விடிய விடிய கதை கேட்டு இந்த டைலாக் எல்லாருக்கும் தெரியும்ல, ஸோ நான் சொல்ல விரும்பலை, ஸோ உங்களுக்கே தெரியும். ஆ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை அதனால இல்லை. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவங்களோட கைவிரல்கள் இருக்கும் இல்லையா, மித்ராவோட கைவிரல்கள், அந்த கைவிரல் மூலிமா அவங்களுடைய காதுகிட்ட அந்த முடி கோதி விட்டுற மாதிரி விட்டுக்கிட்டு அது இல்லை அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெளிஞ்சிக்கிட்டே அந்த முடியை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சரி பண்ணி சரி பண்ணி விடுவாங்க. என்ன அது இல்லை இது இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தெரியலையே அப்படிம்பாங்க. ஏய் என்னடி இப்படி சொல்கிற, தங்கம் இல்லை அப்படிம்பாங்க. ம் தங்கையும் இல்லை பித்தளையும் இல்லை, நான் போகிறேன் அப்படிம்பாங்க. ஏய் எங்கே போ பார்க்கலாம் ம் அப்படிம்பாங்க. நீ இவ்வளோ டைட்டாக பிடிச்சிக்கிட்டா நான் எப்படி போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இல்லை நீ தானே போகிறேன்னு சொன்ன போ அப்படிம்பாங்க. விட்டால் தானே போக முடியும், விடு நான் போகிறேன் அப்படிம்பாங்க. நான் விடணுன்னா எனக்கு ஒரே ஒரு கிஸ் கொடு, நான் உன்னை விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எது கிஸ்ஸா, அதுவும் காலையிலையாவா? ஆஹா முடியாது முடியாது அப்படிம்பாங்க. ஏ அது என்ன காலையில் சாயங்காலம் மத்தியானங்கிட்டு கிஸ்க்கு எதடி, லவ்வர்ஸ்குள்ளே பேசுகிறதுக்கே கொஞ்சம் நேரம் தான். இன்னும் எனக்கு தெரிஞ்சு நைட்டு நான் பார்ப்பேனா கூட தெரில. இப்போ கிரவுண்டுக்குள்ளே போனால் அவ்வளோதான், ப்ளீஸ் டி அப்படிம்பாங்க மித்ரா. உன்கிட்ட நான் தனியாக மாட்டினாலே இப்படி தான், எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்லி சொல்லி என்கிட்ட எதையாவது கறந்துட வேண்டியது அப்படி சொல்லுவாங்க. உன்கிட்ட கறக்காமல் வேறு யாருக்கிட்டடி கறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது அப்படிம்பாங்க. ஏய் ப்ளீஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, என்ன இப்போது என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன வேணும்னா சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்னதாக ஐ கான்டாக்ட் கொடுத்துக்கிட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சரி அப்படிம்பாங்க. சரி சரி ஓகே நைட் பார்க்கலாம் அப்படிம்பாங்க மித்ரா. ம் ஏய் ப்ளீஸ் டி நைட்டு கிளாஸ் முடிஞ்சதும் இரு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லுவாங்க. எதுக்கு எதுக்கோ இரேண்டி அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லுவாங்க. இல்லை இல்லை நான் போயிடுவேன் போயிடுவேன் நீ போயிடுவ நான் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி போகலை வரேன் போதுமா அப்படிம்பாங்க. ம் போதும் போதும் பாய், ஒழுங்கா படி சரியா அப்படிம்பாங்க. ம் நான் படிக்கிறேன், ஆனால் நீ ஜன்னலுக்கு முன்னாடி மட்டும் வந்து நிற்காத அப்படி சொல்லுவாங்க. ஏன் நீ அங்கே வந்து நின்னா என்னால் படிக்க முடியாது அப்படிம்பாங்க. அப்போது ஓகே நான் இனிமேல் வரமாட்டேன், சும்மா சொன்னேன், நீ அங்கே வா, அப்போ தான் நான் ரொம்ப எனர்ஜிட்டியோடு படிக்க முடியும். ஸோ ப்ளீஸ் நீ அங்கே என் ஜன்னலுக்கு நேராக வந்து அப்பப்போ நின்றுக்கோ, உன்னோட கேமையும் நான் பார்த்த மாதிரி இருக்கும், படித்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிப்பாங்க. அகைன் பார்த்தீங்க அப்படின்னா தரணி இருந்துட்டு மித்ராவுடைய ஃபோர் ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸுக்கு கிளம்பிடுவாங்க. நீங்களும் ஸ்டோரி கேட்டுட்டு தூங்க போங்க, நானும் தூங்க போகிறேன். இப்போ வரைக்கும் ஸ்டோரி எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டில் நான் கேட்குற ஒரே விஷயம் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட்டாக, அண்டு ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வருது, பட் சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாக வருது. ஸோ ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, எல்லாருக்கும் good night and sweet dreams.